சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தான் அணியை இந்தியா வீழ்த்தியது. இந்த போட்டியின் போது இந்தியாவுக்கு எதிராக கோஷமிட்டதாக கூறி மகாராஷ்டிராவில் பதினைந்து வயது சிறுவன் மற்றும் அவரது பெற்றோரை போலீசார் கைது செய்துள்ளனர். அது மட்டுமின்றி அவர்களின் கடை அதிரடியாக இடித்து அகற்றப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் போட்டி நடந்து வருகிறது. இந்திய அணி விளையாடும் போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடந்து வருகிறது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் அணிகள் துபாயில் மோதின. இதில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி நம் நாடு வெற்றி பெற்றது. இந்தியா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை இந்தியா வீழ்த்தியது. இந்நிலையில்தான் போட்டியின் போது இந்தியாவுக்கு எதிராக கோஷமிட்ட குற்றச்சாட்டில் மகாராஷ்டிராவில் பதினைந்து வயது சிறுவன் மற்றும் அவரது பெற்றோரை போலீசார் கைது செய்துள்ளனர். அதாவது மகாராஷ்டிரா மாநிலம் சிந்துதுர்க் மாவட்டத்தில் உள்ள மால்வனில் பதினைந்து வயது சிறுவன் பாகிஸ்தானை வீழ்த்திய இந்தியாவுக்கு எதிராக கோஷமிட்டதாக கூறப்படுகிறது. இரவு ஒன்பது மணியளவில் சிறுவன் நம் நாட்டுக்கு எதிராக கோஷமிட்டதாக சொல்லப்படுகிறது. இதனை அங்கிருந்தவர்கள் கண்டித்துள்ளனர். அப்போது சிறுவனின் குடும்பத்தினருக்கும் அங்கிருந்தவர்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டது. இதுபற்றி உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் விரைந்து வந்து இரண்டு தரப்பையும் சமாதானம் செய்தனர். மேலும் சிறுவன் அவரது பெற்றோர் மீது போலீசில் புகார் செய்யப்பட்டது. இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். பி என் எஸ் சட்டப்பிரிவு நூற்று தொன்னூற்றாறு, மதத்தின் அடிப்படையில் வெவ்வேறு குழுக்களிடையே பகைமையை ஊக்குவித்தல், நூற்று தொன்னூற்றேழு, நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு பாதகமாக பேசுதல் மற்றும் மூன்று ஐந்து உள்நோக்கத்துடன் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஒன்றாக சேர்ந்து செயல்படுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி பதினைந்து வயது சிறுவன் மற்றும் அவரது பெற்றோரை போலீசார் கைது செய்தனர். சிறுவனுக்கு இன்னும் பதினெட்டு வயது நிரம்பவில்லை. இதனால் அவன் கண்காணிப்பு இல்லத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டான். பெற்றோர் சிறையில் அடைக்கப்பட்டனர். முன்னதாக சிறுவன் மற்றும் அவரது குடும்பத்தினரை கண்டித்து கடந்த இருபத்தி நான்காம் தேதி மோட்டார் சைக்கிள் பேரணி நடத்தப்பட்டது. அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினர். இதையடுத்து மால்வன் நகராட்சி சார்பில் அவர்கள் நடத்தி வந்த பழைய இரும்பு கடை போக்லைன் இயந்திரம் உதவியுடன் இடித்து அகற்றப்பட்டது. உரிய அனுமதியின்றி கடை நடத்திய குற்றச்சாட்டில் இந்த நடவடிக்கையை நகராட்சி நிர்வாகம் மேற்கொண்டது. தற்போது கைது செய்யப்பட்ட மூன்று பேரும் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மகாராஷ்டிராவின் மால்வனுக்கு வந்தனர். அவர்களின் சொந்த மாநிலம் உத்தரப்பிரதேசம். வேலை தேடி மகாராஷ்டிராவுக்கு வந்து மால்வனில் தங்கி கடை நடத்தி வந்த நிலையில் அது இடித்து அகற்றப்பட்டுள்ளது.